ஒரு லிஃப்டில் போகிறோம். ஐயா முதலமைச்சராக இருக்கார். ஒரு லிஃப்ட்டு, அந்த லிஃப்டில் வந்து 6 பேர் ஏறி இருக்கோம். ஒரு ஆள் கனத்த ஆள், ஒரு ஆள் கனத்த ஆள் ஏறி இருக்கோம். லிஃப்ட் மேலே போக மாட்டேங்குது. ஒன்று லிஃப்ட் ஒரு ஆள் கீழே இறங்குங்க அப்படின்னாரு. ஒரு ஆள் இறங்கிட்டாரு. இப்போ லிஃப்ட்டுக்குள்ளே எத்தனை பேர் இருக்கோம்? 5 பேர் இருக்கோம். கலைஞர் சொல்கிறாரு, இந்த லிஃப்ட் ஒரு பாஞ்சாலி லிஃப்ட்டு, 5 பேரை மட்டும்தான் ஏற்றுக்கும். லிஃப்ட் மேலே போற வரைக்கும் சிரிச்சு நாங்க. லிஃப்ட் கதவு திறந்த பிறகும் மன்னை நாராயணசாமி மன்னார்குடிக்கு எல்லாரையும் வீட்டுக்கு சாப்பிட கூப்பிட்டுருக்காரு. கலைஞர், நாவலர், அப்புறம் மதியழகர் எல்லாம் வீட்டுக்கு போயிருக்காங்க. வீட்டுக்கு போய் சாப்பிட்டோன்னே அவர் மன்னார்குடியில் ஒரு பெரிய வீடு, வீட்டுக்கு நடுவில் முற்றம்னு இருக்கும். முற்றம் அது ஓப்பன் டு ஸ்கை இருக்கும். ஓப்பன் டு மேலேருந்து பார்த்து கீழே அண்டா வச்சா செட்டிநாடு வீடுகளை வச்சிருப்பாங்க. மேலிருந்து மழை பெய்து அந்த மழை நீர் அண்டாவில் சேர்ந்துரும். அந்த மழை தண்ணீர் வந்து ஒரு தூய்மையான தண்ணீர், காய்ச்சி வடிகட்டப்பட்ட தூய நீர் மழை நீர், அதுதான் மிகச்சிறந்தது. அந்த மழை நீர்ல அவ்வளவு சீக்கிரம் புழுக்கள் சேராது, அவ்வளவு சீக்கிரம் கொசுக்கள் வராது. அந்த தண்ணியை வந்து வச்சிருப்பான் அவ்வளவு பெரிய அந்த முற்றம்ங்கிறது தான் மேலே வந்து ஓப்பன் டு ஸ்கையா இருக்கும். அவர் சொல்லியிருக்காரு, கலைஞரை தெரியுமா, நான் இந்த முத்தத்தில் தான் பிறந்தனா. மண்ணை சொல்லியிருக்காரு கலைஞர்கிட்ட, தெரியுமா கலைஞர், நான் இந்த முத்தத்தில் தான் பிறந்தனா. நீ மட்டும்தானா, எல்லாரும் முத்தத்தில் பிறந்தவன் தான். இதெல்லாம் திட்டமிட்டு கதை வசனம் எழுதி சொல்வதில்லை. இதெல்லாம் அப்படி சொல்லப்படுவதில்லை, அப்படியே வருவது. சொல்றேன், நான் கலைஞரோட கோவிச்சு அன்னைக்கே கோவிச்சுக்கல, அதனால நான் உங்களுக்கு கோவிச்சு சொல்றேன். நான் ஏன் லேட்டு? துரைமுருகனை கேட்கிறாரு, அண்ணே முடி வெட்டிட்டு வந்தேன்ன. எவ்வளோயா கொடுத்த முடி வெட்ட? அண்ணே 2000 ரூபா கொடுத்தேன்ன. 2000மா? பெரிய ஆள் தான் யாரு. பொன்முடி நீ எவ்வளோ கொடுக்குற? அண்ணே நான் 1500.
இன்னொரு ஆளை கேட்டார், அண்ணன் பாலு நினைக்கிறேன், பாலு நீ எவ்வளோ கொடுக்குற முடி வெட்ட? என்ன கேட்டார், எவ்வளோன்னா, ஐயா நான் என்னுடைய அந்த முடி திருத்துகிற தோழர் என் வீட்டுக்கு வந்துட்டாருன்னா நான் 1500 ரூபா கொடுப்பேன். அவர் வீட்டுக்கு, அவர் கடைக்கு நான் போயிட்டா 1000 ரூபா கொடுப்பேன். வீட்டுக்கு வர்றதுனால ஒரு 500 ரூபா அந்த தோழருக்கு நான் அதிகம் கொடுக்குறேன். எல்லாம் ஆடம்பரமாக செலவு பண்ணுறீங்க. நான் எவ்வளோ தெரியுமா? நான் எவ்வளோ தெரியுமா சொல்லுங்க ஐயா. 800 தான் கொடுக்குறேன். நான் சொன்னேன், அவங்க அவங்க முடிக்கு தகுந்த மாதிரி தானே ஐயா கட்டணம். சிரிச்சிருக்காரு பாருங்க. நான் சொல்லிட்டு உதட்ட கடிச்சுக்கிட்டேன். ஒரு முதலமைச்சரை பார்த்து சொல்ற வாசகமாகுது. என்னதான் இருந்தாலும் அவர் எவ்வளவு பெரியவர், நாம் சின்ன பையன். அவருக்கு எனக்கு 29 வயசு வித்தியாசம். எப்படி இப்படி பேச முடியுமா ஒரு முதலமைச்சர்கிட்ட? ஏன் தெரியுமா பேச முடிஞ்சது? அவர் எனக்கு கொடுத்திருந்த சுதந்திரமும் என் மனதில் கல்மிஷம் இல்லை என்று அவர் கண்டுகொண்ட மேன்மையும். ஒரு முறை கேட்டேன், ஐயா 5 புத்தகங்களை மதுரையில் நீங்கள் வெளியிட வேண்டும். யானை மேல் என் தமிழை ஊர்வலம் கொண்டு ராஜா முத்தையா மன்றத்தில் வெளியிடுகிறேன் உங்கள் தலைமையில். அப்ப அவர் முதலமைச்சர். எப்ப தேதி தேதி சொன்ன தயங்கினார். அவசியம் வரணுமா ஐயா? அவசியம் வரணும். அந்த காலகட்டத்தில் நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேனே. ஆட்சியில் இருக்கிறாருங்க. ஒரு ஆட்சியாளன் எவ்வளவு ஒரு விழிப்புணர்வு இருக்கணும் பாருங்க. அந்த இடத்துல இருப்பனா இருக்க நிச்சயம் இருக்க மாட்டேன். நான் கேட்டது 3 மாதத்துக்கு முன்னால. 3 மாதத்துக்கு பிறகு நான் முதலமைச்சராக இருக்க மாட்டேங்கிறத ஸ்மெல் பண்றாரு கலைஞர். ஆங்கிலத்தில் ஒரு பழமொழி உண்டு, you can smell your own death. உன் மரணத்தையே நீ உன்னால் முன்னாடியே நுகர முடியும். எங்க ஊர்ல இப்படிலாம் கிழவங்களை இருந்திருக்காங்க. ஏய் மாரியம்மாளை வர சொல்லிடு, முத்துசாமியை வர சொல்லிடு, உச்சிக்காளை வர சொல்லிடு, ஏய் புதன்கிழமை மத்தியானத்துக்குள்ள வர சொல்லுப்பா, அப்புறம் நான் இருக்க மாட்டேன். புதன்கிழமை 11 மணிக்கு வருவாங்க, கிழவி 12 மணிக்கு செத்துருவா. நீங்க பாருங்க, தெரியும் உங்களுக்கே அந்த அனுபவங்களா இருக்கும். You can smell your own death. மரணத்தையே உணர முடியும் என்றால் பதவியை உணர மாட்டாரா கலைஞர்? இருக்க மாட்டேனே. நான் சொன்ன பதில், நான் கூப்பிடுவது முதலமைச்சரை இல்லையே, கலைஞரை தானே.
இப்படி வெடிச்சு சிரிச்சிருக்காரு. அப்படி சார் எழுதிட்டு அவர் தமிழச்சிக்கு தான் தெரிஞ்சிருக்கும். அவர் ஐயா வந்து ஒரு டைரி வச்சிருப்பார். இந்த தேதியை குறிச்சிக்கப்பான்னு சண்முகநாதனுக்கு சொல்ல மாட்டார், ராஜமாணிக்கத்துக்கு சொல்ல மாட்டார், ராஜரத்னத்துக்கு சொல்ல மாட்டார். அவர் ஒரு சாதாரண டைரி வச்சிருப்பார். அந்த டைரி எடுத்து ஏப்ரல் 24 கவிஞர் வைரமுத்து விழா முத்து முத்தா எழுதுவார். முத்து அவர் கைப்பட எழுதிவிட்டால் இந்தியாவின் அரசமைப்பு மாறும், அது மாறாது.